அண்ணாமலைக்கு அடுத்து இதுதான் சூசகமாக சொன்ன Amitshah. Madurai யில் நடந்த சம்பவம். கடந்த ஏப்ரல் மாதம் Amitshah எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்ட போதே திமுகவில் சலசலப்பு ஏற்பட்டது. மிக குறுகிய இடைவெளியில் Amitshah மீண்டும் தமிழகம் வருகிறார். இது அரசு பயணம் அல்ல, அரசியல் பயணம். Madurai யில் கட்சி நிர்வாகிகளை சந்திக்கிறார் Amitshah. டிஜிட்டல் பதிவு செய்தவர்கள் மட்டுமே கலந்து கொள்ள முடியும். ஒரு காலத்தில் 1000 அல்லது 2000 கட்சி நிர்வாகிகள் இருந்த தமிழகத்தில் இன்று 14,000 கட்சி நிர்வாகிகள் இருக்கிறார்கள். இது தமிழகத்தில் பாஜகவின் வளர்ச்சிக்கு ஒரு அளவுகோல். இந்த பிரம்மாண்ட வளர்ச்சி நாட்டு மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. பாஜகவின் ஒவ்வொரு நகர்வும் மக்களிடையே பேசுபொருளாக மாறியிருக்கிறது. பாஜக பிசாசு மாதிரி வளர்கிறது என்று திமுக முன்னாள் பொதுச் செயலாளர் துரைமுருகன் 3 வருடங்களுக்கு முன்பே சொன்னது ஞாபகம் வருகிறதா? பாஜக உள்ளே வந்துவிடும் என்று மக்களுக்கு பூச்சாண்டி காட்டி ஏமாற்றி வாக்கு சேகரித்து ஆட்சிக்கு வந்த திமுகவுக்கு இன்றைய பாஜகவின் வளர்ச்சி எரிச்சல் தருவது இயற்கைதான். திமுகவின் எதிர்ப்பு வாக்குகள் பல்வேறு கட்சிகளில் சிதறி கிடந்த நிலையில் வரும் சட்டசபை தேர்தலில் வெற்றி பெறுவது எளிது என்று சமீப காலம் வரை எண்ணிக்கொண்டிருந்தது திமுக. ஆனால் சமீபத்தில் ஏற்பட்ட அதிமுக பாஜக கூட்டணி திமுகவுக்கு ஒரு பேரிடியாக வந்தது. அதிலிருந்து இன்று வரை திமுக மீளவில்லை. Amitshah வின் தமிழக வருகை இன்னொரு பேரிடி. எத்தனை ஷா வந்தாலும் தமிழகத்தில் பாஜக ஆட்சி அமைக்க முடியாது என்று தமிழக முதல்வர் MK.Stalin கூறுவது பயத்தின் வெளிப்பாடுதான். தமிழகம், கேரளம், மேற்கு வங்கம் ஆகிய மூன்றும் பாஜகவுக்கு கடினமான மாநிலங்கள். எத்தனை வருடங்களாக முயற்சி செய்தும் பெரிய அளவில் வெற்றி கிடைக்கவில்லை. நாடு முழுவதும் ஆட்சி செய்து வரும் பாஜகவுக்கு இது ஒரு பெரிய தோல்விதான். 2029 Narendra Modi பதவியை துறப்பதற்கு முன்பு இந்த 3 மாநிலங்களையும் வென்று வெற்றிக்கனியை அவருக்கு சமர்ப்பிக்க வேண்டாமா? இது மிகவும் கடினம் என்றுதான் முதலில் தோன்றும். ஆனால் முடியாதது அல்ல. நாட்டின் பெரும் பகுதிகளில் 65 ஆண்டுகளாக வேரூன்றி கிடந்த நக்சல் தீவிரவாதத்திற்கே கடைசி நாள் குறித்தவர் Amitshah திமுகவுக்கு நாள் குறிக்க மாட்டாரா? மாநில தலைவர் பதவியில் இருந்து Annamalai மாறிய பிறகு கட்சி நடவடிக்கைகளில் தொய்வு ஏற்பட்டுள்ளது என்ற தகவல் Amitshah விடம் சென்றுள்ளது. புதிய மாநில தலைமையுடன் Annamalai ஒத்துழைக்கவில்லை என்றும், Annamalai தனிக்கட்சி ஆரம்பித்து தனி வழியில் பயணிப்பார் என்றும் Annamalai பற்றிய பல தவறான தகவல்களும் அவரை சென்றடைந்துள்ளன. இவை அனைத்துமே புரளிகள்தான் என்றாலும் அவற்றை நம்பும் தொண்டர்களும் ஆதரவாளர்களும் அநேகம் பேர் உள்ளனர் என்பதும் உண்மைதான். இந்த புரளிகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பார் Amitshah. Annamalai போன்ற பெரிய ஆளுமைகளை பாஜக போன்ற துடிப்புள்ள கட்சிகள் என்றுமே விட்டு வைக்காது. சரியான நேரத்தில் இந்த ஆளுமைகளை பயன்படுத்திக் கொள்வார்கள். கூடிய விரைவில் Annamalai க்கும் பொறுப்புகள் வழங்கப்படும். தமிழக அரசியல் களம் மாறும். Amitshah வுக்கு இன்னும் பல பணிகள் உள்ளன. 2021ஆம் ஆண்டு அதிமுக உடனான கூட்டணியில் கால தாமதம் ஏற்பட்டதால் நேர்ந்த பல தவறுகள் இந்த முறை நேராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். அந்த முறை வேட்பாளர்கள் தேர்விலும் தொகுதிகள் தேர்விலும் நடந்த தவறுகள் இந்த முறை நடக்காது. அடுத்த சில மாதங்களில் தனியாகவும் கூட்டணியாகவும் கட்சி என்னென்ன செய்ய வேண்டும் என்று திட்டமிட வேண்டும். கட்சி தலைவர்களையும் தொண்டர்களையும் உற்சாகப்படுத்த வேண்டும். ஏற்கனவே பலம் இழந்து வரும் திமுகவையும் திமுக கூட்டணியையும் மேலும் மேலும் பலம் இழக்க செய்ய வேண்டும். இவை அனைத்தையும் செய்தால்தான் வெற்றி உறுதியாகும். இதற்கு கால அவகாசம் தேவை. அதனால்தான் இந்த பயணம். தமிழகத்தில் மாற்றம் Madurai யிலிருந்து தொடங்கும்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய மத்திய உள்துறை அமைச்சர், மத்திய கூட்டுறவுத்துறையினுடைய அமைச்சர் திரு Amitshah அவர்கள் தமிழகத்திற்கு ஒரு முக்கியமான நேரத்தில் இங்க வந்திருக்கிறாங்க. மத்தியில நம்முடைய ஆட்சி 2014 அமைந்த பிறகு 11 ஆண்டுகள் பூர்த்தி செய்துவிட்டு ஐயா அவங்க இங்க வந்திருக்கிறாங்க. 11 ஆண்டுகள்ல இந்தியாவினுடைய மாற்றத்தை சொல்வதற்காக வந்திருக்கின்றார்கள். இன்னொரு பக்கம் கடந்த 4 ஆண்டுகளாக தமிழகத்தை பின்னோக்கி எடுத்து சென்று கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினை இங்கிருந்து அழித்தெடுக்க வேண்டும் என்கின்ற உற்சாகத்தை உங்களுக்கு அளிப்பதற்காக நம்முடைய உள்துறை அமைச்சர், கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு Amitshah அவர்கள் வந்திருக்கின்றார். மிகுந்த உற்சாகமான வரவேற்புக்கிடையே madurai மாநகரத்திற்கு நாம் எல்லோரும் கூட அவரை வரவேற்றுக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய ஆற்றல் மிகுந்த மாநில தலைவர், முன்னாள் அமைச்சர், நம்முடைய எல்லோருடைய அன்பையெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய முதல் நிகழ்வாகவும் கூட இருக்கிறது. அவருக்கும் இந்த நேரத்தில் நம்முடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நாம் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய மத்திய இணையமைச்சர் ஐயா முருகன் அவர்கள் இங்கே வந்து மிக அற்புதமாக மோடி ஐயாவுடைய சாதனையை பேசிவிட்டு அமர்ந்திருக்கின்றார்கள். அதே போல மேடையில் இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய முக்கியமான மூத்த தலைவர்கள், காலத்தினுடைய அருமை கருதி எல்லாருடைய முக்கியமான மூத்த தலைவருடைய பெயரையும் நான் சொன்னதாக கருதி, அன்பு சொந்தங்களே, 11 ஆண்டுகள்ல நாம் செய்திருக்கக்கூடிய மிக முக்கியமான சாதனை என்னங்க? 60 ஆண்டு காலமாக காங்கிரஸ் ஆட்சி ரொட்டி, மக்கான், கப்படா இந்த மூன்றே மூன்று வார்த்தையை வைத்து அரசியல் செய்து கொண்டிருந்தார்கள். வறுமை அப்படியே இருந்துச்சு. ஏன்னா வறுமை இருந்தால் மட்டும்தான் அரசியல் செய்ய முடிந்தது. 2012 இந்தியாவில் $2.15, அதாவது 180 ரூபாய்க்கு கீழே வருமானம் பெறக்கூடியவர்கள் நாட்டினுடைய மக்கள் தொகையில 16.2% இருந்தார்கள் 2012. நம்ம ஆட்சிக்கு வந்து முழுமையாக இந்த 10 ஆண்டுகள் கழிச்சு பாருங்க, 2023 அதை வெறும் 2.3% கொண்டு வந்திருக்கின்றோம். இது மிகப்பெரிய சாதனை இல்லைங்களா?
10% நெட்டா 150 ரூபாய்க்கு கீழே வருமானம் இருக்கக்கூடியவர்களை எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டியிலிருந்து, அதிகப்படியான வறுமையிலிருந்து மேலே கொண்டு வந்திருக்கின்றோம். மிகப்பெரிய சாதனைகள். 11 ஆண்டுகள் நம்முடைய ஆட்சி மக்களுக்கு சொல்லி இருக்கின்றோம். இது சாதாரணமான ஆட்சி இல்லைங்க. உலக வங்கியினுடைய ஆய்வறிக்கை சொல்லுது, ஏப்ரல் 2025 உலகத்துல மிக வேகமாக வறுமையை கடந்த 10 ஆண்டுகள்ல ஒழித்த முதல் நாடாக இருப்பது நம்முடைய பாரத நாடு. அதற்கான தலைவர் பாரத பிரதமர் Narendra Modi அவர்கள். அதுவும் சாதாரணமா இல்லைங்க. யோசிச்சு பாருங்க, நம்முடைய பிரதம மந்திரியினுடைய ஆவாஸ் யோஜனா வீடு கட்டி கொடுக்கக்கூடிய திட்டமாக இருக்கட்டும், உஜ்வல யோஜனா திட்டமாக இருக்கட்டும், ஜன்தன் யோஜனா திட்டமாக இருக்கட்டும், ஆயுஷ்மான் பாரத்தாக இருக்கட்டும், எல்லா திட்டத்தையும் ஒரே வீட்டிற்கு கொண்டு வந்திருக்கின்றோம். அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்க்கும் பொழுது மக்கள் நிம்மதியா இருக்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா நிம்மதியாக கிடையாது. காரணம் என்னன்னா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சார்கள் உலவி கொண்டிருக்கும் பொழுது எப்படி பெண்களுக்கு நிம்மதி இருக்கும்? மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்து சினிமா படம் தயாரிக்கக்கூடிய தம்பிகள் உலவிக் கொண்டிருக்கும் பொழுது எப்படி மக்களுக்கு நிம்மதி இருக்கும்? மத்திய அரசின் மீது, திட்டத்தின் மீதெல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டி எந்த வேலையும் செய்யாமல் 4 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தை கடத்தி இருக்கின்றார்கள். எப்படி மக்களுக்கு நிம்மதி இருக்கும்? ஒரு சமுதாயத்தை சார்ந்த, ஒரு மதத்தை சார்ந்த மக்களை மட்டும் தொடர்ந்து கொச்சைப்படுத்துவதே முழுநேர வேலையாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வைத்திருக்கின்றார்கள். எப்படி மக்களுக்கு நிம்மதி இருக்கும்? அதையெல்லாம் தாண்டி நடுத்தர குடும்பத்துல நிம்மதியாக வெட்டுப்படாம வீட்டுல பாதுகாப்பாக யாராவது இருக்க முடியும்னா முடியாது. கொங்கு பகுதிக்கு வந்தீங்கன்னா முதியோர்களை குறிவைத்துக் கொள்ளுகின்றார். தென் பகுதிக்கு போனீங்கன்னா சாதி வன்முறையில கொள்றாங்க. சென்னைக்கு வந்தீங்கன்னா கூலிப்படையை வைத்துக் கொள்ளுகின்றார். எங்கேயும் யாருக்கும் நிம்மதி இல்லாத வாழ்க்கை தமிழகத்துல கடந்த 4 ஆண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதையும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அன்பு சொந்தங்களே, Amitshah அவர்கள் சாதாரண நேரத்தில் வரல. ஒரே நாடு ஒரே கொடி என்று இருக்க வேண்டிய இடத்துல ஒரே நாட்டில் 2 சட்டங்கள் 2 கொடி இருந்ததை ஒழித்துவிட்டு 2019 ஆர்டிகல் 370 கொண்டு விட்டு அதன் மூலமாக கடந்த 5 ஆண்டுகள்ல காஷ்மீர் நிம்மதியை பார்க்கிறோம். அது மட்டுமில்லை அருமை சொந்தங்களே, வடகிழக்கு பாருங்க. வடகிழக்குல எவ்வளவு அச்சுறுத்தல், எவ்வளவு பாதுகாப்பு பிரச்சனைகள். இன்னைக்கு அந்த மக்கள், அங்க இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் அகிம்சை முறையில தன்னுடைய துப்பாக்கியை விட்டு விட்டு அறவழியில ஜனநாயகத்தின் பக்கம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர் செய்திருக்கக்கூடிய இரண்டாவது பெரிய சாதனை. மூன்றாவது மிகப்பெரிய சாதனையை நடத்தி காட்டிக் கொண்டிருக்கின்றார். இவர் உள்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது இந்தியாவிலே நக்சல் பிடித்த மாவட்டங்கள் 38, காட்மண்டுவில் ஆரம்பித்து திருப்பதி வரை நக்சல்கள் இருந்தார். ஒரு சூழலை அழைத்தார். 2026 மார்ச் மாதம் முடியும் பொழுது நக்சல் முக்த் பாரத், பாரதத்திலே நக்சலிசம் இல்லாத ஒரு நாட்டை உருவாக்கி காட்டுவேன் என்று. கடைசியாக இந்த நக்சல் ஒரே ஒரு மலையில கரிகட்டா பகுதியில பதுங்கி இருக்கின்றார்கள். அதையும் ஒழித்து கட்டப் போகின்றார்கள். இன்னைக்கு Amitshah அவர்கள் இங்கே வந்திருப்பது 2026 ஆட்சி மாற்றம் ஏற்படப்பட வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும். அதற்காகத்தான் குறிப்பாக பூத்துல வேலை செய்யறவங்க, மாவட்டத்துல வேலை செய்யறவங்க, மாநிலத்துல வேலை செய்யறவங்க, பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களை மட்டும் Madurai யில் அழைத்து நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அன்பு சொந்தங்களே, ஒரு சங்கல்பத்தோடு செல்லுவோம். 2026 நம்முடைய ஒற்றை இலக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்புவது மட்டும்தான் ஒற்றை இலக்கு. வேறு எதுவும் நமக்கு இலக்காக இருக்கக்கூடாது என்று சொல்லி வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து, மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.